அதுல வந்து அப்பா புள்ள அந்த கம்பெனி நடத்திட்டு இருப்பாரு. அந்த கம்பெனில வந்து ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும், ஜின்னு தான். அப்படியே வெள்ளை கலர்ல வந்து எனக்கு ரத்தத்தை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு இது பண்ணி அவனை பெரிய பணக்காரனாக்கிடும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்பதான் எனக்கு ஜின்னுன்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியும்.
உண்மைதான், அது நூற்றுக்கு நூறு உண்மை. அது கெட்ட ஜின்னுடைய அடி நம்மக்கிட்ட பட்டதுன்னா முதல் தோல்வி நமக்கு வந்து உடம்பு போயிடும், கட்டின மனைவி பிரிஞ்சிடும், வருமானம் கைவிட்டு போயிடும், நல்லா ஓடி இருக்கிற பிஸ்னஸ் கூட லாஸ் ஆகிடும், நல்லா பழகிட்டு இருக்கிற நண்பன் கூட உங்களுக்கு விரோதியாக தெரியும்.
ஓகே, இப்போ ஒருத்தவங்க மேல வந்து கெட்ட jinn இருக்கு, ஏவி விட்டுருக்காங்க, இல்ல அந்த கெட்ட jinn வந்திருக்குன்னா அதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்?
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்ட jinn வந்து ஒரு லேடிஸ்க்கு ஒன்று என்கிட்ட இருக்காங்க, அவங்க வந்திருக்கு. அந்த மாதிரி கெட்ட ஆத்மா தான் jinn பிடிச்சிருக்கு. அந்த கெட்ட ஜின்னுன்னா அவங்களுக்கு வந்து லைவில் ரன்னிங்கில் இருக்குது, சொல்லலாமா அதை? நிறைய பேர் சொல்கிறாங்க.
பண்ணீங்கன்னா
ஒருத்தருக்கு வந்து இப்போ என்கிட்ட ஒரு ஜிம்மை பிடிச்ச கேஸ் தான் வந்து. அந்த அம்மாவுக்கு என்ன கேஸ் பிரச்சனைனா, ஒரு பெரிய மேஜர் பிரச்சனைனா, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி மூணு பொம்பளை பசங்க இருக்கு. யாரை பார்த்தாலும் தப்பாக இருக்கிற தோணுது,
ஓ மைண்ட் தப்பு தப்பா. ஆ,
தப்பு தப்பாக. அவங்க அப்பாவை பார்த்தாலும் அதே தான் தோணுது, அண்ணனை பார்த்தாலும் அதே தான் தோணுது. ஆனால் யாரை கூட பார்த்தாலும் இவங்க கூட தப்பாக இருக்குன்னு தான் தோணுது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜின்னுடைய வேலை தான்.
நான் ஒரு படத்துல பார்த்தேன் பாய், இந்த மாதிரி வந்து அந்த ஒரு கம்பெனி ஒண்ணு இருக்கும். அதுல வந்து அப்பா புள்ள அந்த கம்பெனி நடத்திட்டு இருப்பாரு. அந்த கம்பெனில வந்து ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும், ஜின்னு தான். அப்படியே வெள்ளை கலர்ல வந்து எனக்கு ரத்தத்தை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு இது பண்ணி அவனை பெரிய பணக்காரனாக்கிடும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்பதான் எனக்கு ஜின்னுன்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியும்.
உண்மைதான், அது நூற்றுக்கு நூறு உண்மை. அது jinn எல்லாமே இருக்குது,
கெட்ட jinn வேற என்னென்ன கஷ்டங்கள் கொடுக்கும்?
உங்களது மொத்தமாக போயிடும். கெட்ட ஜின்னுடைய அடி நம்மக்கிட்ட பட்டதுன்னா முதல் தோல்வி நமக்கு வந்து உடம்பு போயிடும், கட்டின மனைவி பிரிஞ்சிடும், சரிங்களா, வருமானம் கைவிட்டு போயிடும், நல்லா ஓடி இருக்கிற பிஸ்னஸ் கூட லாஸ் ஆகிடும், நல்லா பழகிட்டு இருக்கிற நண்பன் கூட உங்களுக்கு விரோதியாக தெரிவான்.
ம்
வீடு பிரச்சனை மேலே பிரச்சனை. நீங்கள் வாயை திறந்து நல்லதே பேச போனால் கூட அந்த இடத்துல சண்டை தான் வரும்.
ம்
இதெல்லாம் வந்து ஜின்னுடைய கோளாறு தான்.
ஜின்னோட வேலை. ஓகே ஓகே. இப்போ இந்த jinn வந்து ஒருத்தவங்களை அண்டிடுச்சு அப்படின்னா அதை விரட்டுறதுக்கு என்னென்ன வழி இருக்கு பாய்?
நிறைய வழி இருக்குது.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆனால் வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும், முத்த விடக்கூடாது. முத்த விட்டிங்கன்னா அது இறக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, இப்போ ஒருத்தவங்க மேல வந்து கெட்ட jinn இருக்கு, ஏவி விட்டுருக்காங்க, இல்ல அந்த கெட்ட jinn வந்திருக்குன்னா அதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்?
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்ட jinn வந்து ஒரு லேடிஸ்க்கு ஒன்று என்கிட்ட இருக்காங்க, அவங்க வந்திருக்கு. அந்த மாதிரி கெட்ட ஆத்மா தான் jinn பிடிச்சிருக்கு. அந்த கெட்ட ஜின்னுன்னா அவங்களுக்கு வந்து லைவில் ரன்னிங்கில் இருக்குது, சொல்லலாமா அதை?
சொல்லலாம்.
ஏன்னா அந்த கெட்ட jinn பிடிச்சாலே வந்து இப்போ உங்களுடைய பார்வை வந்து எல்லாருக்குமே கெட்டதாகவே தெரியும்.
ஓ.
நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கெட்டதாகவே நினைப்பீங்க.
ம்.
எதை நினைச்சாலும் அது கெட்டதாகவே நினைப்பீங்க, அசிங்கமாக நினைப்பீங்க, கேவலமாக நினைப்பீங்க.
ஓ.
எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி அதை அசிங்கமாக நினச்சி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அசிங்கமாக இறங்கி வேலையே செய்வீங்க.
ம்.
அந்த அளவுக்கு கேவலமான வேலையை செய்வீங்க. அதுதான் கெட்ட ஜின்னுடைய வேலை.
ம். தராதரம் தெரியாம இறங்கிடும்.
தரந்தார தெரியாமல் இறங்கிடுவோம்.
ஓ, அந்த மாதிரி வேற இன்னும் என்ன அறிகுறிகள்?
நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் நல்லா தெரியும் நம்ம இது பண்ணுறது தவறுன்னு, அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க நம்ம பண்ணது இது தப்பு அப்படின்னு.
ம்.
அந்த ஒரு செகண்ட் தான் அது வேலை.
ஸோ அதுதான் அறிகுறிகள்.
அதுதான் அது
இப்போ அதை வந்து உங்ககிட்ட காமிச்சாங்கன்னா நீங்க எத்தனை நாள்ல அதை வந்து எடுத்துருவீங்க?
இருக்குது. அதாவது ஆரம்பத்துலேருந்தே வச்சிட்டாங்கன்னா நம்ம ஒரே டேக்கில் ஒரு டோஸ்லேயே நான் எடுத்துருவேன். நான் அது ஃபஸ்ட்டு டோஸ்லேயே எடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா செகண்ட் டோஸ் ஆகும், தேர்ட் டோஸ் ஆகும்.
ம்.
அமாவாசை மூணு அமாவாசை செய்ய வேண்டியதாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணணும்.
ஆ ஆ பண்ணீங்கன்னா?
நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து இப்போ என்கிட்ட ஒரு ஜிம்மை பிடிச்ச கேஸ் தான் வந்து, அந்த அம்மாவுக்கு என்ன கேஸ் பிரச்சனைனா, ஒரு பெரிய மேஜர் பிரச்சனைனா, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி மூணு பொம்பளை பசங்க இருக்குது.
ம்.
யாரை பார்த்தாலும் தப்பாக இருக்கிற தோணுது,
ஓ, மைண்டு தப்பு தப்பா.
தப்பு தப்பாக.
ஆ.
அவங்க அப்பாவை பார்த்தாலும் அதே தான் தோணுது, அண்ணனை பார்த்தாலும் அதே தான் தோணுது. ஆனால் யாரை கூட பார்த்தாலும் இவங்க கூட தப்பாக இருக்குன்னு தான் தோணுது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜின்னுடைய வேலை தான். இது வந்து ஒரு கேஸ் வந்தாங்க போன வாரம் தான் நான் அதை அது இறக்கி கொடுத்துருக்காது. திருப்பி எனக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க, இருக்குது. திருப்பி அதேமாரி எஃபெக்ட் கொஞ்சம் முன்னையோட இப்போ ஓரளவு கம்மியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இருக்குன்னா, ஆனால் ஒரேடியாக போகாது.
ம். ம்.
ஒன் டைமுக்கு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் நம்ம பண்ணணும். நான் சொல்லி தான் கொடுத்தேன், த்ரீ டைம்ஸ் நீங்கள் பண்ணணுமா, அது ஒரே டைமில் போகாது அப்படின்னு. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அதேமாரி ஒருத்தர் ஜென்ஸு, சின்ன பையன், வயசு வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசு இருக்குது அவனுக்கு. அவனுக்கு இந்த மாதிரி ஆட்டம் கெட்ட ஆத்மா ஒன்று பிடிச்சிருந்தது. அவனுக்கு என்னென்னா, தான் வீட்டில் அக்கா தங்கச்சியும் சரி அவங்க அம்மா பார்த்தாலும் அது அம்பனமாகவே பார்க்குறது தோணுது.
ஐயோ.
கண்ணுக்கு அப்படியே தெரியுமா. அவங்க அம்மா பார்த்தாலும் அதான் தெரியுது, அவங்க அக்கா தங்கச்சி பார்த்தாலும் தெரியுது, மனைவி பார்த்தாலும் தெரியுது, வேறு எங்கே பார்த்தாலும் அவங்க அந்த அப்படியே தெரியுதான். அதனால் அவன் மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆகிட்டான், சூசைட் பண்ண போயிட்டான்.
ம்.
கடைசி காலத்தில் என்னுடைய வீடியோஸ் பார்த்தா எனக்கு கால் பண்ணி பேசி அவனை வர வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ ஒரு பரவாயில்லன்னா
ம். ம். எத்தனை நாள் பாய் ஆகும்? இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு டோஸ், ரெண்டு டோஸ், மூணு டோஸ்ன்னு சொல்லிட்டு.
மேக்சிமம் ஒரு வருஷம் கூட ஆகலாம்.
ஐயோ.
மூணு மாதம் மூணு மாதம் எடுக்கும், சரிங்களா? அமாவாசை அமாவாசை மூணு மாதத்தில் மூணு மாதத்துல கிளியர் பண்ணலாம்.
ம்.
அது உங்களை உடம்புக்கு ரத்தம் பொறுத்தது இருக்குது. அது நல்லா ஊறிச்சு, ரத்தத்தில் ஊறிச்சு, மூளையில் போய் உக்காந்துருச்சு, முதுகு தண்டில் உக்காந்துருச்சுன்னா இறக்கிறது குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாக தான் ஆகும்.
ஐயோ. ஆ ஆ ஆ.
முதுகு தண்டில் ரத்தத்துலலாம் உட்காந்துச்சுன்னா, முதுகு தண்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க ஒன்றுமே இல்லை, நான் முதுகு வலி பயங்கரமாக அந்த அடி முதுகில் அந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த முதுகு பேக் சைடில் ஜாயிண்ட் வரும், நம்ம இதுக்கு மேலே அதுக்கு வந்து அந்த வலி அந்த அளவுக்கு கொடாயும்.
ஐயோ.
அதுதான் வந்து நல்லா அடியில் உக்காந்துக்கிச்சு.
ம்.
அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல பாய் மாதிரி அங்கங்க அங்க மூதேவி வந்து இருக்கும் அப்படி, அது என்னது அது?
அதுவும் ஒரு ஆத்மா சைத்தான் தான் அது. அதுவும் ஒரு மூதேவி தான். அதுவும் ஒரு தமிழாக சொல்ல போனால் அதை காட்டேரி, அது இது ரத்த இதெல்லாம் சொல்லுவாங்க, மூதேவின்வாங்க. அதேமாரி இந்த முஸ்லீம்ஸ்லாம் வந்து அங்கங்கே வந்து பலா சக்கராத்துன்னுவாங்க, ஜின்னுடைய ஆட்டம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குமா அது. இப்போ கூட இருக்குது, இந்த செகண்டில் கூட இருக்குது. அதுக்கு தான் வந்து எனி டைம் நம்ம எப்போவுமே சுத்தபத்தமாக இருக்கணும். எப்போவுமே ஏன் சுத்தபத்தமாக இருக்கணும்னா எந்த ஒரு காற்று கட்டமும் நம்மக்கிட்ட அண்டாது. நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக சுத்தமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அண்டாது. எந்த அளவுக்கு நம்ம கெலிஜாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்குடைய வறுமை அதுக்கு வரத்துக்கு நம்ம பர்மிஷன் கொடுக்கணும்.
ம்
அது வந்தாலே நம்மக்கிட்ட அசிங்கமாக இருந்தாலும் தான் வரும். நம்ம சுத்தம் கிடையாது, நம்ம எண்ணங்கள் தடையில உடம்பு முதல் கொண்டு சுத்தம் இல்லைன்னா அது நம்ம அண்டுறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. அதுலேருந்து அண்டுறது தான் இதெல்லாம்.
ம்.
ஜென்ஸுங்களாக இருந்தால் அந்தமாரி அன்டைமில் வந்து லாக் ஆவாங்க. அதனால தான் ஏன் உங்களுக்கு வந்து சுற்றி வந்து சுற்றி வந்து முக்கணத்தில் போடுவாங்க, முச்சந்தியில் போடுவாங்க.
ஆ முச்சந்தியில.
நிறைய பேர் பார்த்தீங்க நடுவில் வீட்டாண்ட போடுவாங்களா? போட மாட்டாங்க, முச்சந்தியில் தான் போடுவாங்க. ஏன்னா அதோடைய எல்லாமே இறக்கி இறக்கி அங்கே தான் விட்டுடுறாங்க. அப்போ எங்கே போகும்? அது அங்கே தான் இருக்கும்.
ஐயோ.
அது
இப்போ பொதுவா முச்சந்தியில வந்து ஒரு கடை இருக்கு, இல்ல முச்சந்தியில வீடுங்க இருக்குன்னா அதுக்கு என்ன பாய் பண்ணலாம் பரிகாரம்?
அது முச்சந்தியில் வீடு இருந்தால் மோஸ்ட்லி அதை விஷயம் தெரிஞ்சவன் யாரும் வாங்க மாட்டாங்க. வாஸ்து பார்க்குறவன் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். நம்மளை மாரி பாய்ங்க கிறிஸ்டின் என்ன பண்ணுவாங்க, வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு ஒரு சிலருக்கு நட்சத்திரத்துக்கு செட் ஆகும், ஒரு சில நட்சத்திரத்துக்கு செட் ஆகாமல் பிச்சை எடுத்து போவாங்க அந்த இடத்துல.
ம்.
பாயாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நிறைய பாதிப்பு இருக்குது. ஏன்னா அது முச்சந்தியில் வச்சா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்டியனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்க மாதா சிலை வைப்பாங்க. தமிழாக இருந்தால் புள்ளியார் வைப்பாங்க முன்னாடி காடை வைப்பாங்க.
ஆமா, கரு கற்பக விநாயகர்
முஸ்லீமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய மக்கா மதீனோடைய ஸ்டில்லு ஒன்று ஒட்டி வைப்போம். நல்லா பார்த்துருப்பீங்க பாருங்கள், அந்த முச்சந்தி எதிர்க்க வந்து ஒரு மக்கா மதீனாவோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது அவங்க கூட எது வச்சா என்ன வச்சாலும் பாதிப்பு கன்ஃபார்ம் உண்டு.
என்ன சுத்தி போடுறாங்கல்ல.
ஆமாம்,
இப்போ முச்சந்தியில இப்ப பிளாட்ஸ் இருக்கு பாய், ஆனா அந்த பிளாட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி இருக்கு. ஆனா இந்த ரோடு வந்து முச்சந்தின்னு வைங்களேன். இப்ப அந்த முச்சந்தியில வந்து சில கடைகளும் இருக்கு, அந்த பிளாட்டும் இருக்குன்னா அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
பண்ணலாம் பண்ணலாம், நிறைய இது இருக்குது, பண்ணலாம்.
என்ன மாதிரி பாதிப்பு வரும்?
நிறைய பாதிப்பு இருக்குது. வியாபாரம் முன்னேற்றம் வராது, நல்லா ஓடும், வியாபாரம் முன்னேற்றம் கிடைக்காது. நல்லா அங்கே வச்சு இந்த கடை நல்லா இருந்துப்பாங்க, இங்கே வந்ததுலேருந்து வியாபாரமே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. கடை வச்சுன்னு நஷ்டம், வீடு இருக்கிறவங்களும் அதே பிரச்சனை. கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. எனி டைம் பிரச்சனை மேலே பிரச்சனை, சிடு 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 சிடுன்னு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும் வீட்டுக்குள்ளே.
ம்
இதெல்லாம் வந்து இந்தமாரி பிரச்சனைகள் தான். இதெல்லாம் வந்து பண்ணணும்னா அந்த கடை சுற்றி நம்ம கட்டு போடணும்.
ம்
கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நாலு, நான் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பாட்டில் நான் தருவேன் எப்போவுமே.
ம்
நாலு பாட்டிலில் நாலு மூலையில் பொதிக்கணும், வாசப்படி ஒரு பாட்டில் பொதிக்கணும். எந்திரங்கள் தருவேன், கண்டிஷ்டி, தேங்காய் தண்ணி இதெல்லாம் எல்லாமே கொடுப்பேன். இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கட் ஆஃப்லாம் பண்ணணும். எலுமிச்சை பழத்தில் நான் மதிச்சு கொடுப்பேன். நைட்டு பத்து மணிக்கு மேலே அது மேலே வந்து சூடம் ஏற்றணும்னு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து அந்த சூனியத்தை வெளியே எடுத்து அந்த எல்லாமே தடக்கம் பண்ணுறதுக்கு பண்ண அது நிறைய இருக்க வகைங்க பண்ணுறதுக்கு
ம். இப்போ சில முச்சந்தியில வந்து இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, எல்லா கழிப்பும் கொண்டு வந்து போடுவாங்க, சுத்தி போடுவாங்கன்னு. சோ அந்த இடத்தோட தாக்கம் எப்படி இருக்கும்?
ஹெவியாக இருக்கும். அதனால தான் அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா, முச்சந்தியில் ஊன்ட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் கொஞ்சம் இடத்துல படுத்திருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஜனங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவிச்சிருப்பாங்க.
ம்
குழந்தைங்களுக்கு வந்து ஏன்னா ஒரு எதனா ஒரு கழிப்பு எடுத்தால் முட்டை எடுத்தால் கூட அங்கே தான் போய் உடைப்பாங்க, முச்சந்தியை தான் உடைப்பாங்க. கழிப்பு எடுத்து லெமன் எடுத்துன்னு போனால் கூட முச்சந்தி தான் உடைப்பாங்க. கழிப்பு எடுத்து நம்ம அந்த கடையை சுற்றி டிஷ்டி போட்டால் கூட முச்சந்தி தான் உடைப்பாங்க. எதுவாக இருந்தாலும் ஏன் அங்கன்னா அங்கே தான் இருக்கும் உதவி, அதுக்கிட்ட தான் உடைக்கணும்.
ம். இப்ப பொதுவா சொல்லுவாங்க கருப்பு கலர் நாய் வளர்க்கறது வந்து ரொம்ப நல்லது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அண்டாது அப்படின்வாங்க.
பொது பொதுவாகவே கருப்பு வளர்த்தாலே நல்லது தான், அது எல்லா விஷயத்துக்கும் நல்லது.
அது உண்மையா? ம் ம் ம்.
கருப்பு கலர் நாயும் சரி, பூனையும் சரி, கோழியும் சரி, கருப்பு கலரில் ஏன் செத்தா கூட அந்த சனிக்கிழமை தண்ணி போன தனியாக போகக்கூடாதுன்னு கருப்பு கோழியை கட்டி அனுப்புவாங்க.
ஆமா, அது உண்மையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
இன்னும் சனி போனா துணை தேடும் அப்படின்வாங்க.
தனியாக கண்டிப்பாக போவாங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அது. ஏன்னா அது அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அது தெரியும், பாதிக்கப்படாதவங்களுக்கு அதெல்லாம் பொய், அவங்க சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சுன்னுவாங்க. இதை சொல்கிறேன், நம்பினவங்களுக்கு சாமி, நம்பாதவங்களுக்கு கல் தான் அது.
சாமி, நம்பாதவங்களுக்கு கல்லு. இப்போ வேற என்னென்ன விஷயங்கள் இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, உங்ககிட்ட வந்தா வந்து நீங்க சில பாட்டில்கள் கொடுப்பீங்க, லெமன்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல இருக்கலாம் இருக்கும் அதிகமா?
அதிகமாக பிரச்சனை வந்து அந்த ஏஜ் அதிகமாக ஃபஸ்ட் டைம் ஏஜ் அட்டன் ஆகிற பிள்ளைங்களுக்கு அதுதான் சொல்கிறது. ஏஜ் அட்டன் ஆகணும்னு ஒரு பதினோரு நாளைக்கு வீட்டில் அந்த அதை உங்கள் இதில் வச்சுருப்பாங்களே, என்ன சொல்லுவாங்க அதை, உலக்கை, அதை குறுக்கில் போட்டு உட்கார வச்சுருவாங்க.
ம் ம்.
ஏன்னா எந்த ஒரு காற்று காற்றும் அனுப்பக்கூடாதுன்னு தான் வேப்பிலை இலை அந்த கறி கறி துண்டெல்லாம் வச்சுருப்பாங்க, வைப்பாங்க இல்லையா தமிழ் ஆளுங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதை முஸ்லீம்ஸை கூட வைக்கிறாங்க அதை நிறைய பேர். ஏன்னா புள்ள வயிறு லைஃப் நல்லா இருக்கணும்ன்ட்டு.
ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏஜ் அட்டன் ஆகிட்டு வந்துடுவாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இடத்துலலாம் வர சொல்ல அந்த பொண்ணுக்கு வந்து அப்டேட் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணுடைய லைஃப் ரொம்ப கஷ்டம்.
ஐயோ, வீட்ல இருந்து தான் ஏஜ் அட்டன் பண்ணுமா?
யாருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் நடக்கலாம், கடவுள் கொடுக்குறது கிஃப்ட் அது.
ம்
ஆனால் அந்த மாதிரி இடத்துலலாம் அந்த குழந்தைக்கு வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். வயிறு வலி அடிக்கடிக்கு வரும், நோயில் எப்போ பார்த்தாலும் நோய் படுத்துனுக்கும். அந்த பொண்ணு பெருசாகிடுச்சுன்னா புருஷன் கூட வாழ்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து ஜோசியர்கள்லாம் பார்த்து சொல்லுவாங்க பாருங்கள், இந்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்த நேரம் சரி கிடையாதுன்னுவாங்க.
ம்
அந்த டைமு அதை வச்சு பார்த்தா இதுமாரி ஏதாவது ஒன்று அட்டாக் ஆகிருக்கும், அதை வந்து பரிகாரம் பண்ணணும், அதை இறக்கணும்.
ம் ம்.
ஜோடி பொருத்தம் அடிக்காது, கல்யாணத்துக்கு பொருத்தம் அமையாது, தீர தொழில் எல்லாமே அமையாது.
இப்ப நீங்க எப்படி பாய் ஜோடி பொருத்தெல்லாம் பாப்பீங்க? இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் இருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து பிறந்த டேட்டு நட்சத்திரம் எல்லாம் இருக்கு, ஒருத்தருக்கு இல்ல அப்படின்னா நீங்க எப்படி ஜோடி பொருத்தம் பாப்பீங்க?
இல்லை, அதனால தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே ஜோடி பொருத்தம் நான் பார்க்குறதே கிடையாது. ஜோடி பொருத்தம், இந்த கல்யாண பொருத்தம், குழந்தைங்க பேர் வைக்கிறது, இந்த நாள் குறித்து கொடுக்குறது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் எப்போவுமே. ஏன்னா அது நம்மளால் முடியாது, பண்ணவும் கூடாது. அந்த படிப்பு வேறு, நம்ம படிக்கிறது வேறு. அதே நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தலைக்கு மேலே போகிற பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எத்தனை வந்து வைங்க, அதை நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ம் ம்.
அதுக்கு உண்டான வேலைகள் எங்ககிட்ட இருக்குது. இந்த ஜோடி பொருத்தெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா அதுக்குன்னு தனியாக படித்து அவங்களோட ஆளுங்க இருக்காங்க.
ம் ம். ம்.
அவங்க அந்த டைமு டேட்டு எல்லாத்தையும் குறித்து வச்சு பார்த்து செய்வாங்க. நம்ம அதெல்லாம் செய்ய மாட்டோம்.
ம்.
இதே நீங்கள் வந்து இருபது வருஷம் பேய் பிடிச்சிருக்கு, முப்பது வருஷம் பேய் பிடிச்சிருக்கு, என்னை ஆத்மா வாழ விடலை, இதுமாரி பிரச்சனை இருக்குது, வருமானம் இல்லை, பிரச்சனை எந்த பிரச்சனை இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணிவிடுவேன் நான்.
ம் ம் ம்.
ஆனால் இதிலெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா அது
இப்போ நீங்க சொல்வீங்கல்ல பாய், சொன்னீங்கல்ல பாய், இப்போ சில பேர் வீட்டில் வந்து இந்த பாம்பெல்லாம் கூட வந்து பூரும்.
ம்
அது சில பேர் என்ன சொல்லுவாங்க, நல்ல சகுனம் அப்படின்வாங்க. சில பேர் கெட்ட சகுனம்னுவாங்க. அது எதுதான் உண்மை பாய்?
ஆக்சுவலாக வந்து பாம்புன்றது வந்து எங்கேயுமே மோஸ்ட்லி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிட்டி உள்ள அவுட் ஆஃப் கண்ட்ரியில் தான் இருக்கும். வீட்டில் பாம்பு வந்துச்சுன்னா வீட்டில் பாம்பு வரல, பாம்பு இருக்கிற இடத்துல தான் நம்ம போய் வீடு இருக்கணும்.
ஆமா.
அதுங்க வந்து ஜீவராசிகள், அதுங்கெல்லாம் அது ஒன்றும் தெரியாது. இதில் வந்து ஹைலைட் என்னென்னா, இந்த நல்ல பாம்பு ரொம்ப பல வருஷமாக இருக்குது, அது வீட்டுக்குள்ளே உட நட அதோடைய நடமாட்டம் வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல வருமானம். அதுதான் jinn.
ஓ.
போதுங்களா? அதுக்கு பேர் தான் jinn. சப்போன்னு வாங்க, பெரிய பாம்பு சொல்லுவாங்க, வயசான பாம்பாக இருக்கும்.
ஆமா ஆமா.
அது வீட்டு உள்ளே இருந்தால் நீங்கள் நல்லா முன்னேற்றம் கிடைக்கும், ஓஹோன்னு இருப்பீங்க.
ம்.
அதுதான் jinn, அதுதான் நல்ல jinn.
ஓஹோ. ஆஹா.
கடவுள் வந்து jinn உரு jinn உருவத்தில் வர்றது அதிக உருவ உருவிலே உருவத்திலே அதிகமாக வர உருவம் வந்து பாம்பு தான்.
சில பேருக்கு இந்த பாம்பு மாதிரி இருக்கும்ல பாய், அந்த மாதிரி உருவத்துல ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும் அதுல.
ம் இருக்கும், நெத்தியில் இருக்கும்.
ஆ.
அதெல்லாம் ஜின்னுடைய ஆட்டம் தான். அவங்களுக்கெல்லாம் jinn தான் அது இருக்கும்.
நெத்தியில எப்படி இருக்கும்?
அதான் பார்த்தா தெரியும். தாங்க நெத்தியில் இருக்கும், பாம்பு வடிவம் முதுகில் இருக்கும், வயிற்றுல இருக்கும், தொடையில் இருக்கும்.
ஆ. ஆ. தொடையில சில பேருக்கு இந்த மாதிரி இருக்குமாமே.
அதான் தெரியும், எஸ்ன்ற மாதிரி இருக்கும்.
இப்ப எனக்கு ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு வந்து மச்சம் மாதிரியே இருக்கு பாய் அது தொ ஆ.
ஆனால் அந்த பொண்ணுக்கு சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்காது. மீறி நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் புருஷன் கூட வாழ முடியாது.
ஆ.
ஏன்னா அதெல்லாம் வந்து ஜின்னுடைய கண்ட்ரோல்.
ஐயோ.
இதுதான் jinn, இதுதான் நல்ல சார்.
அப்ப என்ன பண்ண அந்த பொண்ணு?
அது அதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணணும். சொல்லுவாங்கல்ல, நாகதோஷம் இருக்குன்னுவாங்க.
ஓ.
நாகதோஷம்னு எப்படி வருது? நாகம்னா இது jinn தான். நாகதோஷம்ன்றது அதுதான் பண்ணணும். அதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணணும்.
ஓஹோ.
பாம்பு புத்தில் போய் பால் ஊற்றணும், இத்தனை வருஷம் நீ ஊற்றணும், முட்டையை வைக்கணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணின்னு வந்தால் தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கம் குறையும்.
ம்.
அதில் வந்து மீண்டு வந்தவங்களும் இருக்காங்க, மீண்டு வராமல் கூட இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
இன்றைக்குமே நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் தோற்றம் பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கும்.
பா பாட்டி மாதிரி.
கல்யாணமே ஆகாது, தாடி வந்திருக்கும். பெண்ணுக்கு தாடி வராது, மீசை வராது. மீறி ஒரு சிலருக்கு வந்தால் அவங்களுடைய ஆக்டிவிட்டி தனியாக இருக்கும். அது ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் jinn தான். நீங்கள் அடித்து சொல்லலாம்.